சாமி போட்டவை எப்படி துடைக்கணும்? திருநீர் வச்சு துடைக்கணும். சரியா? முந்தானையில் எடுத்து எடுத்து துடைக்கக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, அந்த சா- சேலை முந்தானத்தில் டபார்னு சாமி போட்டோ துடைக்கிறீங்க. அப்படி துடைக்கக்கூடாது. நல்லா ஒரு அழகாக திருநீரை வந்து தண்ணியில் கலக்கி சாமி போட்டோ நீட்டாக துடைச்சிட்டு குங்குமம் சந்தனம் எப்படி வைக்கணும்னா கெட்டியாக இருக்கணும். குங்கும சந்தனம் கெட்டியாக இருக்கணும். அந்த கெட்டியாக அப்படியே நல்ல உருண்டை மாதிரி உருட்டி அதில் வைக்கணும். அதே மாதிரி குங்குமத்தை ஈரமாக நனைச்சி நல்லா சின்ன உருண்டையாக பண்ணி லைட்டு மாதிரி பண்ணி அந்த சந்தனத்தையும் குங்குமத்தையும் சாமி நெற்றியில் இருக்கணும். ஒரே ஒரு லைட், அந்த லைட்டு பார்த்தா பல்பு மாதிரி எரியணும். புரிஞ்சிருச்சா? சந்தனத்தை குங்குமத்தை அப்பக்கூடாது. கொஞ்சம் வேலை செய்யணும், கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யணும். ஏன்னா இறைவனுக்காக நம்ம கொஞ்ச நேரம் வேலை செய்யும்போது அந்த எண்ணமும் செயல்பாடுகள் நம்மளை அதுக்குள்ளேயே பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். ரைட்டுங்களா? விஜயன் ஐயா, அடுத்து நீங்கள் பேசும்போது நாங்களும் பேசுவோம். லைட்டு மாதிரி இருக்கணும். ரைட்டா? இப்போ பண்ணியாச்சு. தீபத்தை வந்து வியாழக்கிழமை மட்டும்தான் விளக்கணும். தீபத்தை வியாழக்கிழமை மட்டும் விளக்கணும். வேற கிழமைகளை விளக்குறதுக்கு முயற்சி பண்ண வேணாம். ஒருவேளை முடியாத பட்சத்துக்கு எல்லா நாட்கள் நாட்களுக்கும் ஈக்குவலாக வர்றது. அப்படி விருந்துன்றதுக்கும் நம்ம சனிக்கிழமையை பண்ணி பயன்படுத்திக்கலாம், மருந்துன்றதுக்கும் சனிக்கிழமை பயன்படுத்திக்கலாம். ரைட்டுங்களா? இந்த ரெண்டு நாளையும் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி தீபத்தை கழுவுறதுக்கும் சுத்தப்படுத்துறதுக்கும் சனிக்கிழமை பயன்படுத்தலாம். நம்ம சாமி படங்கள் எல்லா சாமி படங்களும் கிழக்கு நோக்கி தான் இருக்கணும். வேற ஆப்ஷன்லாம் ட்ரை பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு நோக்கி. பூஜை ரூமை எங்கே வேணாலும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம், தப்பில்லை. கிழக்கு நோக்கி சாமி படம் இருக்கணும். அதே மாதிரி சாமிக்கு முன்னாடி இப்படி சாமி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இன்னொரு சாமி இருக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, சாமிக்கு முன்னாடி இன்னொரு சாமி இருக்கக்கூடாது. சாமிக்கு நெருக்கமத்தில் சாமி நிறைய வைக்கக்கூடாது. வேர்க்கும், சாமிகளுக்கு வேர்க்கும், அதை நம்ம உணர மாட்டோம். எப்படி நம்ம ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்கலன்னா ஓப்பன் டிக்கெட்டில் ஏறி கஷ்டப்பட்டு போகிறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம சாமி ரூமை வச்சுருப்போம். அழகாக தள்ளி தள்ளி சாமிகளை வைத்திருக்கணும். ரைட்டா? இப்படியெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணணும். பண்ணிட்டு தீபத்தை ஏற்ற வேண்டும். எத்தனை குத்து விளக்கு ஏற்றணும்? குத்து விளக்கு தான் ஏற்றணும். அல்லது நம்ம முத முத இதை ஆரம்பிக்கும் போது குத்து விளக்கில் ஆரம்பிங்க, அப்புறம் காமாட்சியம்மன் விளக்கில் ஏற்றிக்கலாம். குத்து விளக்கு இருக்குதுன்னா அஞ்சு முகம் திரி போடணும். நூலில் பின்ன மாதிரி திரி போடக்கூடாது. நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ பஞ்சு திரி போட்டிருக்கோம். அதே சமயத்தில் ரெண்டு திரி போட்டிருக்கோம். ஆனால் ரெண்டையும் பின்னலை, நாங்கள் ஒன்னோட ஒன்றை பின்னி போடலை, ஒட்டி போட்டிருக்கோம். இப்படி ஒட்டி போட்டிருக்கோம். ரைட்டா? எத்தனை திரிகள் தீபம் தீபத்துக்குள்ள இருக்கோ அத்தனை சொந்தக்காரங்க நம்ம கூட இருக்காங்கன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றிட்டு எனக்கு ஒரு சொந்தக்காரங்க கூட இல்லைன்னு சொல்லிடுறோம். காரணம் யாருன்னு தெரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அல்லது மாதத்தில் ரொம்ப முக்கியமான விரத நாட்களில் சஷ்டி கிருத்திகை இப்படி வருதுல்ல, அந்த நாட்கள்லையாவது தீபத்தை பஞ்சமுகம் ஏற்றணும். ரைட்டா? பஞ்சமுகம்னா ஒரு குத்து விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது, ரெண்டு குத்து விளக்கு ஏற்றணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கல்யாண பத்திரிக்கை கொண்டு போகிறோம்.
வெத்தலை பாக்கு கொண்டு போகிறோம் இல்லையா? வெத்தலை பாக்கு பூவு பழம் கொண்டு போவோம். தேங்காய் நம்ம ஒரு சில கொண்டு போவோம், ஒரு சில கொண்டு போக மாட்டோம். ஆனால் தேங்காய் எப்பவுமே ரெண்டு தேங்காய் கொண்டு போகணும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஒத்த தேங்காயை கொண்டு போகக்கூடாது. இப்படி எதை எதை ரெண்டு ரெண்டாக பயன்படுத்தணும்னு ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? அப்போ என்ன பண்ணு, ரெண்டு குத்து விளக்கு ஏற்றணும். சிங்கிளை ஏற்றுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும். ரைட்டா? அப்படி சிங்கிளை குத்து விளக்கு ஏற்றினோம்னா ரெண்டு காமாட்சி அம்மன் தீபம் மாதிரி ஏற்றிக்கிறணும். ரைட்டா? அப்படி ஏற்றுறோம். இந்த தீபங்களை ஏற்றும் போது எக்காரணத்தை கொண்டும் எந்த வகையில் எண்ணெயும் கலந்து ஏற்றக்கூடாது. இப்போ இங்கே யாரெல்லாம் கலந்து எண்ணெய் ஏற்றிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க வீட்டில் லவ் மேரேஜ் நடந்திருக்கும், நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ரைட்டா? ஐயா, தேங்காய் எண்ணெயும் நெய்யையும் ஏற்றலாமா அப்படின்னா, இவர் என்ன உயர் ஜாதியில் இருக்காரோ இன்னொரு உயர் ஜாதியில் இருக்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்க, வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ எந்த வகையான எண்ணெயும் நம்ம சேர்த்து ஏற்றக்கூடாது. பரிகாரத்துக்கு எண்ணெய் ஏற்றணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை செய்யலாமா? கோயிலில் செஞ்சுக்கலாம். வீட்டுக்குள்ளே ஒரே வகை எண்ணெய் தான் இருக்கணும். ஏன்னா அதுதான் சுய ஜாதியை காட்டும். இன்னொரு ஜாதியை அந்த எண்ணெயோட கலந்தா இன்னொரு ஜாதியோட நம்ம குலம் ஜா இணையும். அதனால தீபத்தை எப்பவுமே இன்னொரு எண்ணெயோட கலக்கக்கூடாது. பஞ்சு திரிகளை முடிஞ்ச வரைக்கும் பஞ்சு திரிகளை தான் ஏற்றணும். பஞ்சு திரியை ஏற்றணும். நல்ல நெய், எந்த எண்ணெய் ஊற்றினாலும் நிரம்புற மாதிரி ஊற்றணும். நம்ம ஊருக்கு போகிறோம், அதனால கொஞ்சமாக ஊற்றி ஏற்றிட்டு வேகமாக அணைச்சிட்டு பிறப்படலாம்னு பிறப்படக்கூடாது. அதனால் தீபம் ஏற்றும் போது நான் தீபத்தை ஏற்றிட்டு கதவை லாக் பண்ணக்கூடாது, கதவை பூட்டக்கூடாது. தீபத்தை ஏற்றிட்டு பூட்டிட்டு வெளியில் போகக்கூடாது. தீபத்தை ஏற்றிட்டு பூட்டிட்டு உள்ளுக்கே இருக்கக்கூடாது. யாருக்காக தீபம் ஏற்றணும்? தீபம் மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமி வர வைக்கிறதுக்காக தீபம் ஏற்றணும். அப்போ கதவை பூட்டிட்டு எப்படி வரும்? கூரையை பொத்துட்டு வருமா? வாசல் வழியாகத்தான் மகாலட்சுமி வரணும். அதிர்ஷ்டம், அதாவது பெரிய அதிர்ஷ்டம் தான் கூரையை பொத்துட்டு கொடுக்குற மாதிரி சொல்கிறது. நமக்கு இயல்பாக நிரந்தரமாக தங்கும் மகாலட்சுமி நமக்கு வேணுன்றதுனால தீபம் ஏற்றும் போது எந்த விதமான கதவுகளையும் சாத்தக்கூடாது. ரைட், இதெல்லாம் பண்ணியாச்சு. ஃபேனு இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண, மனமுருக வேண்டிட்டு என்ன சுலோகம் தெரியுதோ சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா, ஓம் நமச்சிவாயவோ ஓம் நமோ நாராயணவோ ஆ ஓம் சரணமோன்னு சொல்லிட்டு முதல் தீபத்தை கிழக்கில் ஆரம்பிக்க வேண்டும். முதல் தீபத்தை கிழக்கில் ஆரம்பிக்க முடியும். இந்த தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி அழகாக பூ வைக்கணும். இப்போ நம்ம ஏன் இங்கே மட்டும் பூ வச்சோம்னா, எப்போவுமே நம்ம மேலே பூ வைக்க மாட்டோம், கீழே தான் பூவை கட்டுவோம். ஏன்னா அந்த சுடர் வந்து அந்த பூவை வந்து கருக்கக்கூடாது.
புரிஞ்சா இல்லைங்களா? நல்லா கவனிச்சுக்கணும். இந்த டைம் தான். அப்போ கூட யாரோ ஒரு பொண்ணு வந்து கரெக்டாக கேட்டாங்க, ஐயா பூ மேலே வைக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. வைக்கலாம்னு சொன்னேன். ஏன்னா என்னோட ஹைட்டு தெரியும் எனக்கு, இது சுடர் அங்கே வந்து தாக்காதுன்னு சொல்லுங்க. அப்போ சுடர் தாக்காதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பூவை மேலே வைக்கணும் அன்னத்தில். இல்லாட்டி பேசாமல் கீழே கழுத்தில் கட்டிடணும். நம்ம மாலை போடுற மாதிரி சாமிக்கு மாலை போடுற மாதிரி மாலை போட்டுக்கணும். மாலை போட்டோமா அழகாக எல்லா இடத்துலையும் சந்தன குங்குமம் வைக்கணும். பூ, அதாவது நீங்கள் தீபத்தை எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களோ அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வீட்டில் லட்சுமி இருப்பான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களும் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பீங்க, பெண்களும் அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக. தீபம் தான் இங்கே ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் செல்வாக்கையும் செல்வ நிலையையும் மகிழ்ச்சியும் காட்டுறது. ரைட்டா? அப்போ நம்ம இதெல்லாம் குங்குமம் சந்தனம் வச்சு நல்ல பூக்களை தூவி நம்ம பாருங்கள், வேகமாக ஓடி போய் இலையை எடுத்துட்டு வா இலையை எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கவனிச்சிங்களா யாராவது? தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி தீபத்தை வெறுமனேன்னு கீழே வைக்கக்கூடாது. ஏதேனும் ஒரு இலையோ ஒரு பொருளையோ வைத்து அதுக்கு மேலே வைக்கணும். சரியா? நம்ம பஞ்சாங்கத்தை எக்காரணத்தை கூட கீழே வைக்கக்கூடாது. நம்ம கிளாஸ்லேயே சொல்லுவோம், பஞ்சாங்கத்தை வெறும் தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு பொருள் மேலே தான் இருக்கணும், அல்லது ஒரு பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வைக்கணும். இது மாதிரி ஒன்று ஒன்று சாஸ்திரத்தில் இருக்குது. அது மாதிரி நம்ம ஒரு இலையை வச்சோம், அதுக்கு மேலே எல்லாத்தையும் நல்லா பூக்கள் அதை பண்ணி சந்தனம் குங்குமம். இப்போ இங்கே இந்த இடத்துல இந்த மகிழ்ச்சி ஆரம்பம், செல்வ நிலைகள் ஆரம்பம். ரைட்டா? இப்போ உள்ள சாமி இருக்கா இல்லையா எப்படி தெரிந்து கொள்வது? அஞ்சு சுடரையும் ஏற்ற வேண்டும். சுடரை ஏற்றிட்டோமா? சுடரை ஏற்றினோன்னே இப்போ நம்ம சாமிக்காக பார்க்குறோம். நம்ம ஒரு ஒரு தனிப்பட்ட மனிதருக்காகவோ வேற யாருக்கும் பார்க்கல, கோயிலுக்குள்ளே பார்க்கல, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க தெய்வத்துக்கு மட்டும் பார்க்குறோம். ரைட்டா? அஞ்சு தீபம் ஏற்றுறோம். அஞ்சு தீபம் ஏற்றும் போது எத்தனை தீபங்கள் ஏற்றும் போது எரிந்து கொண்டே இருக்கிறதோ அத்தனை தெய்வங்கள் உள்ளே இருக்கு. அப்படின்னா அஞ்சு இருந்துச்சுன்னா சரங்கள்னு பேர், நிறைய சாமி உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஏற்றும் போது எந்த தீபம் அணைஞ்சிருச்சுன்னு பார்க்கணும், எத்தனை திரி அணைஞ்சிருச்சுன்னு பார்க்கணும். அத்தனை சாமி படம் நம்ம வீட்டில் உடஞ்சிருக்கும். எடுத்து பாருங்க, ஏற்றி பாருங்க, அத்தனை சாமி படம் நம்ம வீட்டில் உடஞ்சிருக்கும் அல்லது வெடிச்சிருக்கும், உள்ள டேமேஜில் இருக்கும். அதை பரிசுத்தம் பண்ணணும். எப்படி சுத்தம் பண்ணணும்னு இப்பயே சொல்லிடுறேன், அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லி மறந்துடுவோம். எப்படின்னா அந்த சாமி படம் மாதிரி இன்னொரு சாமி படம் வாங்கணும். இங்கிருந்து இங்கே எழுந்தருளுக அப்படின்னு ரெண்டையும் ஒட்டி வச்சுட்டு நீர்நிலைகளை போய் கீழே நின்று ஆற்றுல விடணும். அப்படி தூக்கி போட்டுறக்கூடாது. ஓகே போயிட்டு வரேன் அப்படின்னு போயிடும். சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் நம்ம எல்லாரும் தெய்வங்களை விட்டு விடுகிறோம். அதை விடக்கூடாதுன்றக்காண்டி தான் இந்த அது நம்முடைய முதல் மேடையே நம்ம தெய்வத்தை வச்சு ஆரம்பிக்கிறோம். ஏன்னா அற்புதமான நாளில் நம்ம ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பார்க்கணும். அப்போ நம்ம இதில் நல்லா பாருங்கள், இந்த சுடரை எடுத்து இன்னொரு சுடர் ஏற்றக்கூடாது, அந்த சுடரை எடுத்து இன்னொரு சுடரை ஏற்றக்கூடாது, இப்படி ஏற்றக்கூடாது. இது பிரசன்னத்தில் என்ன ஆகும்னா தத்து கொடுக்கப்பட்டது அல்லது தத்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவோம். ரைட்டா? அப்படி ஏற்றக்கூடாது. அப்படின்னா சாமியை வந்து நம்ம வேற இடத்துல ஏற்றுனாங்கன்னா அதை நமக்கு பார்த்தோம்னா அவங்க வந்து இந்த சாமியை வந்து எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டாங்க, இந்த ஒரு படம் வாங்கிட்டு வந்தாருங்க, அந்த படத்தை எங்கள் வீட்டில் வச்சிருக்க கூடாண்டாங்க, அதனால நாங்கள் இன்னொரு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டோம். அதே தத்து கொடுக்குறது.
எல்லாத்துக்கும் காரணம் உண்டு. சாமிகளுக்கெல்லாம் சும்மா நினைக்காதீங்க. அப்போ இந்த அஞ்சு தீபம் எழுதியாச்சு. எத்தனை தீக்குச்சிகள் உரசினோமோ, எத்தனை தீக்குச்சிகள் உரசினோமோ அத்தனை தெய்வங்கள் நம்மளுக்கு மூல தெய்வங்களாக இருக்கிறது. குலதெய்வம் அத்தனை குலதெய்வம் அல்லது மூல தெய்வம்னு வச்சுக்கணும். எத்தனை தீக்குச்சி ஏற்றப்பட்டது? ஒரு தீக்குச்சின்னா ஒரே ஒரு குலதெய்வம், ரெண்டு தீக்குச்சின்னா ரெண்டு குலதெய்வம், அஞ்சு. ஒரு சிலர் அஞ்சு தீக்குச்சி ஏற்றுவாங்க, அஞ்சு குலதெய்வம் இருக்கும். ஒன்று தான் தெய்வம், அஞ்சு அது கூட இருக்கும், அது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்கும். சப்த கன்னிகள்லாம் வரும் இல்லையா, அப்படி வரும். அப்போ தீக்குச்சி ஏற்றுனா அத்தனை மூல தெய்வங்கள் உள்ளது. நம்ம வீட்டில் இன்னும் தெய்வங்கள் இருக்குது அப்படின்னு எடுக்கணும். ரைட்டா? இதில் தீபம் ஏற்றும் பொழுது எந்த சுடர் நல்ல உயரமாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். இல்லையா? அந்த சாமியை நம்ம வலுவாக கும்பிட்றோம், மற்ற சாமியை நம்ம குறைச்சி கும்பிட்றோம் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணணும். அல்லது அந்த திசையில் இருந்து வந்து வாங்கிட்டு வந்தோம்ல ஃபோட்டோ, அந்த சாமியை கும்பிட்றோம். இப்போ நம்ம எல்லா திசையிலையும் சாமி ஃபோட்டோ வாங்கியிருப்போம். இப்போ இங்கேருந்து நமக்கு தென் கிழக்கில் மதுரை இருக்குன்னு வச்சுக்கோங்க, மீனாட்சி அம்மன் படம் இருக்குது, வாங்கிட்டு வந்திருப்போம். இப்போ வட மேற்கில் நம்ம மாரியம்மன் இருக்காங்க, ரைட்டா? அங்கேருந்து வாங்கிட்டு இருப்போம். எந்த திசையில் வாங்கின தெய்வம் நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்கு தீபத்தில் பார்த்துடலாம். புரியுதா? இதெல்லாம் எங்கேயா படிக்க முடியுமா? இதுதான் எட்டு திசையில் இருக்க தெய்வங்களில் எந்தெந்த கோயிலில் வாங்கணும், எந்த கோயிலில் இருந்த தெய்வம் நமக்கு கூட இருக்குது, எந்த கோயிலில் இருக்க தெய்வம் நமக்கு சிறப்பாக இல்லை, அந்த அந்த பக்கம் அணையும். அப்போ நம்ம மீண்டும் அந்த இடத்துக்கு போய் காணிக்கிறதெல்லாம் போட்டுட்டு நம்ம வழிபாடு செய்யணும். எந்த காரணமும் இல்லாமல் தீபம் அணையக்கூடாது. அப்படின்னா மீனிங் புரிஞ்சிருச்சா? காத்தடிச்சு அணையலாம், ஃபேன் போட்டதுனால அணையலாம், தட்டி விட்டதுனால அணையலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மீண்டும் ஏற்றிக்கலாம், இதெல்லாம் தோஷம் கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், எப்போதுமே நீங்கள் தீபம் ஏற்றும் போது எந்த காரணமும் இல்லாமல் தீபம் அணையக்கூடாது. வார்த்தை புரிஞ்சிருச்சா? காற்றடைத்து அணையலாம், மீண்டும் ஏற்றிக்கலாம், மனசு சங்கடப்படாதீங்க யாரும். நம்ம தட்டி விட்டதுனால தீபம் அணையலாம், மீண்டும் ஏற்றிக்கலாம். ஃபேன் போட்டதுனால தீபம் அணையலாம், அதனால மீண்டும் ஏற்றிக்கலாம். ஆக எதுவுமே இல்லை, அப்படியே அணையும். அங்கே தான் தோசை ஆரம்பம். ரைட்டா? அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். தெய்வ வழிபாடுகள் சரியில்லை. தீபம் ஏற்றும் போது நிறைய வெடிக்குதுன்னா நம்ம வழிபாடுகள் முறைகள் நல்லா இல்லை.